ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோம். அருமையான தகவலுங்க. இந்த தகவல் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, அது என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆவண பதிவுக்காக வரும் ஆவணதாரர்களுக்கு ஆவணம் தொடர்பாக உரிய விவரங்கள் தெரிவிக்கப்படுவது தொடர்பாக அறிவுரைகள் வழங்குவது குறித்து. ஸோ இந்த சுற்றறிக்கை பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை தலைவர் யாருக்கெல்லாம் அமைச்சிருக்காருன்னு பாருங்க. அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் அனைத்து சார் பதிவாளர்கள். ஸோ சிம்பிளாக வந்து பொருள் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஆவணதாரர்களுக்கு பத்திரம் பதிவு பண்ண போகிறோம் பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்படுதோ அந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்கன்னா, இதை விட ஒரு முக்கியமான தகவல் அடுத்து இருக்கு, கண்டினியூவாக பாருங்க. அதாவது ஆவணப்பதிவு தொடர்பாக பதிவு அலுவலகத்திற்கு வரும் ஆவணதாரர்களால் பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் ஆவணங்களில் காணப்படும் சிறு பிழைகள் தொடர்பாக உரிய காரணங்களின்றி அலைக்கழிக்கப்படுவதாகவும், அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் தொடர்பாக சார் பதிவாளர்களால் பிற அலுவலர்களுக்கு அல்லது பிற சார் பதிவாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் கடித போக்குவரத்து ஆவணதாரர்களாகிய அவர்களுக்கு எவ்வித தகவலும் தெரிவிக்கப்படுவதில்லை எனவும் பதிவுத்துறை தலைவரின் கவனத்திற்கு வரப்பெற்றுள்ளது. அதாவது பத்திரத்துல சிறு பிழைகளுக்கும் அந்த ஆவணதாரர்கள் நம்மளை வந்து ரொம்ப அலைக்கழிக்கிறாங்க, ரொம்ப வந்து டிலே பண்றாங்க, அல்லது இந்த சார் பதிவாளர் போய் பாருங்க, அல்லது வேற ஒரு சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறதாகவும், அந்த குற்றச்சாட்டு யாருக்கு வந்து கவனத்திற்கு வந்திருக்குன்னா பதிவுத்துறை தலைவர் அவர்கள் கவனத்திற்கு வந்திருக்குதாமா. ஸோ மேற்கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நேர்வில் வங்கி ஒன்றால் உரியவாறு எழுதப்பட்ட விற்பனை சான்றாவணம், அதாவது சேல்ஸ் சர்டிபிகேட், ஒரு பேங்க் வந்து ஒரு சேல்ஸ் சர்டிபிகேட் உரிய கோர்வையின் பொருட்டு ஒரு சார் பதிவாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அச்சார் பதிவாளர் அந்த ஆவணத்தில் கண்டுள்ள சொத்தானது தமது அலுவலக வரம்பிற்கு உட்பட்டதன்று என பிரிதொரு சார் பதிவகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளார். வேற ஒரு சப்ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு, ஏன்னா அது அவருடைய ரீஜனல்ல வரல அப்படின்னு. ஸோ இது குறித்து தொடர்புடைய வங்கிக்கோ அல்லது ஆவணதாரர்களுக்கோ எவ்வித தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. இதனில் நீதிமன்றம் வரை செல்ல நேர்ந்து ஆவணதாரர் அவதியுற்றதாக மாண்பமை சென்னை நீதிமன்றம் தனது கண்டனத்தையும் வருத்தத்தையும் பதிவு செய்துள்ளது. ஸோ அவர் வந்து எந்த ஒரு தகவலும் வரல அப்படிங்கிறதுனால ரொம்ப டிலே ஆயிருக்குது. அவர் உடனே நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாரு. ஸோ இவ்வாறான நேர்வுகளை இனிவரும் காலங்களில் அறவே நிகழாவாறு சார் பதிவாளர்கள் பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் ஆவணங்கள் குறித்த நிலையினை ஆவணதாரர்களுக்கு உரியவாறு தெரிவித்திடல் வேண்டும் என்றும், ஆவணதாரர்களால் உடனுக்குடன் சரி செய்யத்தக்க சிறு பிழைகளுக்காக எக்காரணம் கொண்டும் ஆவணதாரர்களை அலைக்கழிக்க தகலாது எனவும் இச்சுற்றறிக்கை வாயிலாக வலியுறுத்தப்படுகிறது.
ஸோ ரெண்டு இன்ஃபர்மேஷன் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. பத்திரம் பதிவு பண்ண போகிறவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது அவங்க பதிவு பண்ண கொடுத்துருக்காங்க, அது வேற ஒரு சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு மாற்றிருக்காங்க அப்படின்னா அதுக்குண்டான தகவலை வந்து பத்திரம் பதிவு பண்ண வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து உரிய முறையில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு தகவல். இன்னொன்று, இப்போ நம்ம பத்திரம் பதிவு பண்ண போகிறோம், அதில் ஏதாவது ஒரு பிழை இருக்குது, அந்த பிழை நம்ம அப்போவே வந்து சரி செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற பிழைகள்லாம் வந்து தள்ளி போடக்கூடாது. அவங்கள வந்து இதை கரெக்ஷன் பண்ணுறதுக்காக ரொம்ப வந்து அலைய விடக்கூடாது அப்படிங்கிறத இதில் தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த சுற்றறிக்கைக்கான காப்பி லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன், PDF link கொடுத்துட்றேன். கட்டாயம் இது நிறைய பேருக்கு தேவைப்படும் இந்த PDF link. So தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.